Hi friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி செய்கிறதாங்க. வாங்க இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பாக்கெட் காளான், 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, ஒரு கப் தயிர், கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மது பிரியாணி பேஸ்ட்டு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது பிரியாணி பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கப் தயிர் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, சின்ன கப்புக்கு தான் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து மல்லி இலை. இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா ரெண்டு ரெண்டு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி அதில் சேர்த்துட்றேன். நான் 2 கிளாஸ் அரிசிக்கு, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். 2 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. பிரியாணி நல்லா சூடான சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.